ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம அபிராமியம்மா ரவுடிங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா சந்திரா வந்து நம்ம அபிராமி அம்மாவை பிடிச்சி எப்படியாச்சும் கோவிலுக்குள்ளே கூட்டிட்டு வாங்க அப்படின்னு ஃபோன் போட்டு சொன்ன விஷயத்த வந்து மறைஞ்சு நின்று நம்ம மயில் கேட்டுட்டு போய் கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட கார்த்தி செமையாக அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாப்பா, எப்படியாச்சும் அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்னு போது நான் இங்கேயும் இருக்கணும், அங்கே அம்மாவையும் காப்பாற்றணும், எப்படிங்க சாத்தியமாகும்? இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்கள் எப்படியாச்சும் இங்கே சமாளிச்சுக்கோங்க, நான் என் அம்மாவுக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன் சரியா அப்படின்னதும் உடனே மயிலும் சரிங்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா கார்த்தி அபிராமியை தேடி போகிறாங்க. அங்கே வந்து சந்திரா பார்க்குறாங்க. பார்த்தா கார்த்தியை காணும், எங்கே இந்த ராஜாவை காணும்? ஒருவேளை அவனோட அம்மா தப்பிச்சு போன விஷயம் இவனுக்கு தெரிஞ்சிருச்சா, ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு உடனே சந்திரா வந்து, அக்கா எங்கக்கா உன்னோட ஆசை மாப்பிள்ள இந்த பூஜையில அவரு முக்கியமா கலந்துக்கணும்ல அப்படின்னதும், அதான ரேவதி எங்க மாப்பிள்ள அப்படின்னு அபிராமி கேட்டதும், அம்மா ராஜா இப்போ பக்கத்துல தான் இருந்தாருமா, ஏதோ ஃபோன் கால் வர போனாரு, ஒருவேளை ஃபோன் பேசிட்டு இருப்பாரு அப்படின்னு நம்ம ரேவதி வந்து சமாளிக்கிறாங்க. சரிம்மா மாப்பிள்ளையே கூட்டிட்டு வா, இன்னும் கொஞ்ச நேரத்தால கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்னதும் ரேவதி கார்த்தியை தேடி போறாங்க. அப்போ நம்ம மயிலும் வந்து, ரேவதி மாப்பிள்ளைங்கிட்ட சொல்லிட்டு முக்கியமான வேலையா வெளியில போயிருக்காமா, கொஞ்ச நேரத்தால வந்துருவான் வா அப்படின்னதும் மாப்பிள்ளை அப்படி என்ன முக்கியமான வேலை, இங்க பூஜை நடக்குது இல்லையா அப்படின்னதும், அத்தை அதை விட ஒரு முக்கியமான வேலைத்தை மாப்பிள்ளை வந்து சொல்லுவான் அப்படின்னதும், அக்கா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இங்க பாரு ஆவோன்னா உன் வேலை சந்தேகப்படுறதுதான், கொஞ்சம் அமைதியா இருக்கியா, இது கோவில், நீங்க வாயை திறக்க போடாது, அவ்வளவுதான், முக்கியமா என் மாப்பிள்ளை பத்தி நீ எதுவுமே சொல்லக்கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னுட்டு. இந்த பக்கம் பார்த்தோம்னா அபிராமி நம்ம சாமுண்டீஸ்வரி சொன்னதும் சந்திரா வந்து அந்த இடத்துல அமைதி ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரவுடிங்க விடாம துரத்திட்டு இருக்காங்க. அப்போ நம்ம அபிராமியம்மா பின்னாடி வந்துடுறாங்க. டேய் அந்த பொம்பளை அந்த போறா புடிங்கடா அப்படின்னு போதும் முன்னுக்கு ஒரு லாரி வருது. எக்காரணத்தை கொண்டும் என் பையன் வந்து தோக்கக்கூடாது, அதுக்கு நான் இருந்தா தானேடா என்னை கொண்டு போய் கோவில்ல நிப்பாட்டுவீங்க, நான் என் பையனை தோக்க விட மாட்டேன் அப்படின்னுட்டு லாரியில அடி போடலான்னு போறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்திக் வந்து அபிராமி அம்மாவை பிடிச்சு இழுத்துடுறாங்க. உடனே லாரி அங்கிருந்து போயிடுது. கார்த்தி நீ எப்படிப்பா இங்க வந்த? அம்மா என்ன காரியம் பண்றீங்கம்மா, இங்க பாருப்பா, நீ தோக்க கூடாதுப்பா, அதுக்காக அம்மா என்ன வேணாலும் பண்ணுவேன், என்னை விட்டுரு கார்த்தி, என்னை விடு அப்படின்னு போது பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்கீங்கம்மா, நான் மாட்டிப்பட்டாலும் பரவாயில்ல, நான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக நீங்க எங்க எல்லாரையும் அனாதையா விட்டுட்டு போக போறீங்களா, எப்படிம்மா உங்களுக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு போது உடனே அபிராமியம்மா அழ ஆரம்பிக்கிறாங்க. மன்னிச்சிருப்பா கார்த்தி, இவங்க என்ன வச்சு உன்னை மாட்டி விடலான்னு பாக்குறாங்கப்பா, அதனாலதான் நானே இல்லாம போனா எந்த பிரச்சனையும் வராதுல்ல அப்படின்னு போதும், நீங்க இல்லாம போனா மட்டும் பிரச்சனையெல்லாம் சரியாயிடுமா, ஏமா இப்படி பண்றீங்க, கும்பாபிஷேகம் முடிஞ்ச கையோட நான் தான் நம்ம ராஜராஜ சேதுபதியோட தாத்தாவோட பேரன்னு அத்தைக்கிட்ட உண்மையை சொல்ல போறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தால எல்லா உண்மையும் வெளிவர போகுது. இப்படி அவசர அவசரப்பட்டுட்டீங்களே அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதோ உடனே அபிராமி என்ன மன்னிச்சிருப்பா அப்படின்னு கேக்குறாங்க. டேய் அதோ நிக்கா அந்த பொம்பளை புடிங்கடா அப்படின்னு போதும் காத்தி எல்லாரையும் அடி அடின்னு அடிச்சு அந்த இடத்துல வந்து துவம்சம் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் கோவிலை தான் காமிக்கிறாங்க. சரி பூஜை வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுப்பா, ஆமா உங்க பேரெல்லாம் கூப்பிடுங்க அப்படின்னு போது அந்த டூப்ளிகேட் ராஜா வந்து உட்காடுறாங்க. இந்த பக்கம் இங்க பாரு என் பேருன்னு சொன்னா உன்னோட மாப்பிள்ளையும் தான். ஏன்னா ஆரம்பத்துல அவரு சேர்ந்து தானே என் பையன் ராஜராஜன் கூட சேர்ந்து பூஜை செஞ்சாரு, அவரையும் கூப்பிடு சாமுண்டீஸ்வரி அப்படின்னதும் ரேவதி என்ன இன்னும் மாப்பிள்ளையே காணோம் அக்கா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குக்கா, தன்னை பற்றிய உண்மை வெளிவர போகுதுன்னு தான் அவன் எங்கேயோ எஸ்கேப் ஆயிருக்கணும் அப்படின்னு சந்திரா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அவங்க அடியாட்களுக்கு ஃபோன் போட்டு என்னடா ஆச்சு, எங்கடா அந்த பொம்பளை, ஐயோ அந்த பொம்பளையோட பையன் வந்து எங்களை அடிச்சு போட்டுட்டு அவளை காப்பாத்திட்டா மேடம் அப்படின்னதும் சந்திரா அதிர்ச்சியாகி விஷயத்த சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க. என்ன சந்திரா அப்படின்னா இந்த பிளானு சொதப்பிடிச்சா, இப்ப என்ன சந்திரா பண்றது? அதாங்க எனக்கு ஒன்றும் புரியல, இப்ப என்னதான் பண்றது, நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிடிச்சு நமக்குன்னு ஹெல்ப்பா இருந்தது அந்த விருமனும் அவன் மச்சானும் தான், கடைசியில அவங்களையும் அந்த காட்டி போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டான், இப்ப என்னங்க பண்ண போறான் அப்படின்னுட்டு சந்திராவும் சிவனாண்டியும் செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அம்மா நீங்களும் கோவிலுக்கு வாங்கம்மா, வந்து மறைவா இருந்துக்கோங்க, ஏன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்ச கையோட அத்தைக்கிட்ட நானே உண்மையை சொல்லலான்னு இருக்கேன் அப்படின்னு போதும். சரிப்பா சொல்லலாம், அந்த கடவுள் காப்பாத்தினா சரிதான் அப்படின்னுட்டு உடனே எல்லாருமே கோவிலுக்குள்ள வராங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி ஓடி வந்து மாப்பிள்ளை அம்மா எங்க போனீங்க அத்தை, அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிட்டு அதான் அவங்கள பார்த்துட்டு வர போன லேட் ஆயிடுச்சு அப்படின்னது. ஓஹோ அப்படியா, எதுவா இருந்தாலும் சொல்லிட்டு போக வேணாமா, நாங்கெல்லாம் பதட்டம் ஆயிட்டோம் தெரியுமா. சரி மாப்பிள்ளை பூஜை ஸ்டார்ட் ஆக போகுது, நீங்களும் அவங்க பேரும் கூட சேர்ந்து உட்காருங்க அப்படின்னதும் உடனே கார்த்தியும் போய் உட்காடுறாங்க. ஸோ ராஜராஜன் எல்லாருமே சேர்ந்து யாகத்தை வந்து நல்லபடியா முடிச்சதும் இந்த பக்கம் சந்திரா சிவனாண்டி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த விஷயத்திலே இவனை நம்மளால மாட்டி விட முடியல, இதுக்கப்புறமும் இவன் மாட்டிப்பான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க, நாம தான் தேவையில்லாத முயற்சி பண்ணி கடைசியில இழிச்சவாயா நிக்கிறோம் அப்படின்னதும் விடு சந்திரா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உண்மை வெளி வரத்தானே வேணும், போய் நிலைக்காதுன்னு சொல்லுவாங்க, கண்டிப்பா உண்மை வெளிவரும் பொறுமையாரு அப்படின்னு போதும் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி அதான் நம்ம வந்த வேலை எல்லாமே முடிஞ்சு போச்சுல, சரி கிளம்புங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு போது அத்தை போறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு போது என்ன மாப்பிள்ள என்ன விஷயம், எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுல போய் பேசிக்கலாம், இல்ல அத்தை வீட்டுக்கு போறதா இல்லையான்னு இங்கேயே முடிவெடுக்க வேண்டிய விஷயம்தான் இது, அதனால நான் சொல்றதை நீங்க பொறுமையா கேட்கணும் அப்படின்னு போது என்ன மாப்பிள்ள இவ்வளவு பணிவா பேசுறீங்க எனக்கு புரியல, ஆமா அப்படி என்ன விஷயம் சொல்ல போறீங்க அப்படின்னு போதும்.
அம்மா அப்படின்னு கார்த்திக் கூப்பிடுறாங்க. பார்த்தா அபிராமி அம்மா வராங்க. இது பார்த்தா ரேவதி அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன இது, கா ராஜாவோட அம்மா இப்படி மாறி போய் இருக்காங்க, ரொம்பவே ரிச்சான கேர்ளாக இருக்காங்களே அப்படின்னு போதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி என்னது இவ உங்க அம்மாவா அப்படின்னு போதும் ஆமா அத்தை, அபிராமி தான் என்னோட அம்மா அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை விளையாடுறீங்களா, இவ என்னோட எதிரியோட பொண்ணு, இவளை போய் உங்க அம்மா அம்மான்னு சொல்லி விளையாடிட்டு இருக்கீங்க, விளையாடாம ஒழுங்கா இருங்க மாப்பிள்ளை அப்படின்னு போது இல்லை அத்தை நான் உண்மையை தான் சொல்றேன், இவங்க தான் என் அம்மா, இதோ நிற்காங்களே இவங்க தான் என் பாட்டி, நான் தான் ராஜராஜ சேதுபதியோட கடைசி செல்ல பேரன் அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி சம அதிர்ச்சி ஆகுறாங்க. வாங்க வெயிட் பண்ணி.